வணக்கம். குறிஞ்சி நிலம். குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன். இங்கே இருக்கக்கூடிய தாழ்ந்த மக்கள் அப்படின்னு சொல்லப்படுறவங்க சிலம்பன், வெட்பன், கொடிச்சி, குரத்தி. உயர்ந்தோர் அப்படின்னு சொல்லப்படுறவங்க குறவர், குரத்தியர், காணவர். பொதுவாக மலைகளில் எந்த விதமான பறவைகள் இருக்கும்? கிளி, மயில். அதே மாதிரி விலங்கு அப்படின்னு சொல்லும்போது புலி, கரடி, யானை, சிங்கம். பொதுவாக மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஊரை வந்து சிறுகுடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இங்கே பொதுவாக என்ன நீர் வரும்? நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஸோ சுனை நீர், அருவி நீர், இந்த ரெண்டு தான் வரும். பூ அப்படின்னு சொல்லும்போது காந்தல், வேங்கை, குறிஞ்சி. அதே மாதிரி மரம் அகில், சந்தனம், வேங்கை, தேக்கு. உணவு அப்படின்னு சொல்லும்போது மலைப்பகுதியில் திணை தான் உணவாக இருக்கும். மலை நெல், மூங்கில் அரிசி. பறை அப்படின்றது தொண்டகப்பறை. பண் குறிஞ்சி பண். யாழ் அப்படின்னா குறிஞ்சி யாழ். இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய தொழில் வேறு என்னவாக தான் இருக்க முடியும்? தேன் எடுக்கிறது, கிழங்கு அகழ்றது, மழை நெல் விதைக்கிறது, இதுதான். நன்றி.